சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல், காலையிலேயே சாக், இவர்களுக்கு மட்டும் மகளிர் உரிமை தொகை 1000, உடனே செக் பண்ணுங்க. தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் குடும்ப தலைவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் ஏராளமான பெண்கள் பயனடைந்து வரும் நிலையில் சில குடும்பங்களின் தலைவிகளின் பெயர்கள் நிராகரிக்கப்பட்டது. இதனால் அவர்களுக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கும் விதமாக கடந்த 3 மாதங்களாக உங்களுடன் ஸ்டாலின் முகாம் அனைத்து பகுதிகளிலும் நடைபெற்று வந்தது. இந்த முகாம் மூலமாக மீண்டும் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயன்பெறுவதற்கு பலரும் புதிதாக விண்ணப்பித்தனர். இதுவரை உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலமாக சுமார் 28 லட்சத்திற்கு அதிகமான பெண்கள் மகளிர் உரிமை தொகைக்காக விண்ணப்பித்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து டிசம்பர் 15ஆம் தேதி முதல் புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கு 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்கப்பட உள்ளது. மகளிர் உரிமை தொகை விரிவாக்கம் இறுதி கட்டத்தை எட்டிவிட்ட நிலையில் முதல்வர் ஸ்டாலின் வருகின்ற 15ஆம் தேதி தகுதி வாய்ந்த பெண்களின் வங்கிக் கணக்கில் 1000 ரூபாய் நிச்சயம் வரும் என உறுதியளித்தார். இதனிடையே வரும் நாட்களில் பயனாளர்களின் வங்கிக் கணக்குகள் செயல்பாட்டில் உள்ளதா என்பதை அறிய 1 ரூபாய் சோதனை தற்போது நடைபெற்று வருகிறது. இதனால் உங்கள் வங்கிக் கணக்கில் செல்போன் நம்பரை KYC மற்றும் செல்போன் நம்பர் ரீசார்ஜ் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் என்ற தகவலையும் தமிழக அரசு தற்போது அண்மையில் அறிவித்திருக்கிறார்கள். அனைவருக்குமே டிசம்பர் 15ஆம் தேதி முதல் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்பது மிக ஒரு முக்கியமான தகவலாக பார்க்கப்படுகிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை பாருங்கள்.